சூரியபுத்ரன் கர்ணன், தியாகத்தின் ஒளி. கர்ணனின் பிறப்பு நேரேசம் கோடியில் குந்தி தேவி சூரிய பகவானை வழிபட்டு அவரின் கருணையால் ஒரு அழகிய குழந்தை பிறந்தது. குழந்தையின் உடலில் தெய்வீக கவச குண்டலங்கள் ஒளிர்ந்தன. குந்தி அச்சத்துடன் குழந்தையை ஒரு குடத்தில் வைத்து கங்கையில் விட்டாள். குழந்தை அழ நீரோசை கருணையுடன் எழுந்தது. நதியில் மிதக்கும் குடத்தை கண்ட அதிரதன் மகிழ்ச்சியுடன் குழந்தையை எடுத்துக்கொண்டு தனது மனைவி ராதைக்கு வழங்கினார். வளர்ந்த கர்ணன் ஒரு வாளை தொட்டவுடன் அதில் உந்துதல் அடைந்தான். அவன் குதிரை சவாரி, வில்வித்தை ஆகியவற்றில் சிறந்தான். கர்ணன் தரணாச்சாரியரிடம் ஆயுத கல்வி கற்க விரும்பினான். ஆனால் நீ ஒரு சாரதி மகன் எனக் கூறி தரணாச்சாரியர் அவனை நிராகரித்தார். கர்ணன் பிராமணனாக மாறி பரசுராமரிடம் ஆயுத கல்வி கற்றான். ஒரு நாள் பரசுராமர் உறங்கிய போது கர்ணன் அவரை தன் தொடையில் வைத்துக் கொண்டு இருந்தான். பரசுராமன் விழித்தபோது நீ க்ஷத்திரியன் என உணர்ந்து கோபத்தில் அவன் மரப்பானாக சபித்தார். கர்ணன் திரௌபதி சுயம்வரத்தில் கலந்து கொள்ள முற்பட்டான். ஆனால் நீ ஒரு சாரதி மகன் என அவள் அவனை நிராகரித்தாள். துரியோதனன் கர்ணனின் திறமையை பாராட்டி அவனை அங்கதேசத்தின் ராஜாவாக முடிசூட்டினான். கிருஷ்ணன் கர்ணனிடம் வந்து நீ பாண்டவர் சகோதரன் என உண்மையை சொன்னார். ஆனால் கர்ணன் துரியோதனனுக்கு விசுவாசமாக இருந்து அவனை ஆதரித்தான். குருக்ஷேத்திர போரில் கர்ணன் அர்ஜுனனை எதிர்கொண்டு போரிட்டான். எதிர்பாராமல் அவரது ரத சக்கரம் பூமியில் சிக்கிக் கொண்டது. கர்ணன் ஆயுதம் இல்லாமல் நிற்பதை அறிந்தும் கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு உத்தரவிட்டார். ஒரு அம்பு பாய்ந்து கர்ணன் நிலைக்கு புறக்கொண்டான். கர்ணன் இறந்த பிறகு சூரிய பகவான் அவனை தேவர்லகத்திற்கு அழைத்துச் சென்றார். அவரது ஆன்மா ஒளிவடைந்து விண்ணில் உயர்ந்தது. கர்ணன் தன்னார்வம், வீரியம், தியாகம் மற்றும் பக்தியின் முதன்மையான உதாரணம். அவரது வரலாறு இன்று வரை அனைவருக்கும் சிந்தனைக்குரியது.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.